இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலையொட்டி விருப்ப மனு விநியோகத்தை நேற்று அதிமுக பொதுச் செயலாளர் இ பி எஸ் தொடங்கி வைத்தார். தேர்தலில் போட்டியிட விருப்ப மனுவை பூர்த்தி செய்து இ பி எஸ் இடம் சேலம் மாவட்ட நிர்வாகிகள் வழங்கினர். உதட்டளவில் சமூக நீதி பேசி ஊரை ஏமாற்றுவதில் காட்டும் ஆர்வத்தை பட்டியல் சமூக மக்கள், மாணவர்கள் முன்னேற்றத்தில் முதல்வர் காட்ட வேண்டும் என பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். மதுரை திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற தனி நீதிபதி உத்தரவு பிறப்பித்ததற்கு எதிராக அரசு தரப்பில் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணையில் இத்தூண் சமணர்கள் காலத்தில் உருவாக்கப்பட்டது. அக்கட்டமைப்பு கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு உரியது அல்ல. அத்தூணில் இரவில் தீபம் ஏற்றுவர். அதன் வெளிச்சத்தில் அமர்ந்து சமணர்கள் விவாதிப்பர். இந்துக்கள் உரிமை கொண்டாட முடியாது என உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் கோயில் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக பாஜக தேர்தல் பொறுப்பாளராக மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல், இணை பொறுப்பாளர்களாக அர்ஜுன் ராம் மேக்வால், முரளிதர் மோகல் ஆகிய மூன்று பேர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். ராகுல் குறித்து சோனியாவிடம் கடிதம் மூலம் புகார் அளித்த ஒடிசாவை சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏவை கட்சியிலிருந்து நீக்கம் செய்து காங்கிரஸ் தலைமை உத்தரவிட்டுள்ளது. பாஜகவின் தேசிய செயல் தலைவராக நியமிக்கப்பட்ட நிதின் நபின் நேற்று பொறுப்பேற்றுக் கொண்டார். அவருக்கு மத்திய அமைச்சர் அமித்ஷா, நட்டா ஆகியோர் பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தனர். தமிழகத்தில் ஜவஹர் நவோதயா பள்ளிகளை அமைப்பதற்கான இடங்களை ஆறு வார காலத்திற்குள் கண்டறிய வேண்டும் என தமிழக அரசுக்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது.
விமர்சனத்தை சகித்துக் கொள்ள விரும்பாமல் சவுக்கு சங்கரை அப்பட்டமாக புனையப்பட்ட, ஜோடிக்கப்பட்ட மற்றும் இட்டுக்கட்டி மிரட்டி பணம் பறித்ததாக போலீசார் கைது செய்துள்ளனர் என சுப்ரீம் கோர்ட் முன்னாள் நீதிபதி மார்க்கண்டேய கட்ஜு கூறியுள்ளார். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் சம்பவம் தொடர்பாக என்ஐஏ நேற்று சிறப்பு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. இதில் முக்கிய சதிகாரனாக பாகிஸ்தானை தளமாக கொண்ட லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாதி சஜித் ஜாட் பெயர் இடம்பெற்றுள்ளது. மேலும் பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்ததற்காக கைது செய்யப்பட்ட பர்வேஸ் அகமது மற்றும் பஷீர் அகமது ஜோதட் ஆகிய இருவர் லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்பில் தொடர்புடையவர்கள் என்று உறுதி செய்யப்பட்டதாகவும் இந்த வழக்கில் மேலும் விசாரணை தொடர்கிறது என குற்றப்பத்திரிகையில் என்ஐஏ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கேரளாவில் நடந்த உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்ற பின் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மூத்த தலைவர் ஒருவர் பெண்களை ஆபாசமாக பேசியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. மலப்புரம் மாவட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சையத் அலி மஜீத் நாற்பத்தி ஏழு ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இதையொட்டி நடந்த வெற்றி பேரணியின் போது பெண் வேட்பாளர்களை முன்னிறுத்திய முஸ்லீம் லீக் கட்சியை கடுமையாக விமர்சித்தார். முஸ்லீம் லீக் மட்டுமின்றி தன் சொந்த கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் உள்ள பெண்கள் பற்றியும் சையத் அலி மஜீத் தரக்குறைவாக விமர்சித்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
കെട്ടിക്കൊടുത്ത പെണ്ണുങ്ങളെ കൊണ്ടുപോയിട്ട് മറ്റുള്ളവന്റെ മുമ്പിൽ കാഴ്ചവെക്കാനല്ല എന്നുള്ളത് ഞാൻ ഈ അവസരത്തിൽ ഓർമ്മപ്പെടുത്തുകയാണ്. രാഷ്ട്രീയത്തിലേക്ക് ഇറങ്ങിക്കഴിഞ്ഞാൽ ജമീല താത്താനും മാത്രമല്ല പാണക്കാട്ടെ തങ്ങന്മാരെ വരെ പറഞ്ഞിട്ടുണ്ട്, ഇനിയും പറയും. അതിനൊക്കെ കേൾക്കാൻ ആണത്വം പുളുപ്പുള്ളവൻ മാത്രമുണ്ടെങ്കിൽ മാത്രം ഈ പരിപാടിക്ക് ഇറങ്ങിയാൽ മതി. അല്ലെങ്കിൽ വീട്ടില് വീട്ടുമ്മയായിട്ട് വീട്ടിലിരിക്കാൻ.
உலகிலேயே மிக விரைவான பொருளாதார வளர்ச்சி கண்டு வரும் நாடாக இந்தியா உருவெடுத்து வருவதாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். மக்களவையில் துணை மானிய கோரிக்கை மீது பதிலளித்து பேசிய அவர், நாட்டின் பொருளாதார வளர்ச்சி எட்டு புள்ளி இரண்டு சதவீதமாக உள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். நடப்பு நிதியாண்டில் அனைத்து நிறுவனங்களும் வளர்ச்சியை பதிவு செய்து வருவதாக அவர் தெரிவித்தார்.
Trump said India is a dead economy. What is the central government saying?
Sir, while the global growth is three point two percent, India is growing at eight point two percent last quarter, becoming the fastest major economy, fastest growing major economy. Every institution is raising our growth outlook for this year and for the forthcoming year. I M F Chief Kristalina Georgieva on fourteenth October twenty twenty-five said, I'm a very, I'm very big on India because of the boldness of their reforms. India has proven the naysayers wrong, unquote. So there are clear expressions recognizing India's growth, and no dead economy gets a credit rating upgrade by D B R S, S and P, and R and I. If your economy is dead, why will they upgrade, sir, your growth? Your credit rating, sir? Why is it getting upgraded?
காசா குறித்து ஆரம்பம் முதலே நேர்மறையான பங்களிப்பை வழங்கியதோடு அந்த பிராந்தியத்தில் நிலையான அமைதி ஏற்பட குரல் கொடுத்து வருகிறது ஜோர்டான். மேலும் இந்தியா மற்றும் ஜோர்டான் ஆகிய இரு நாடுகளும் பயங்கரவாதத்திற்கு எதிரான தெளிவான பார்வையை கொண்டுள்ளதாகவும் மன்னர் அப்துல்லா தலைமையில் ஜோர்டான் தீவிரவாதம், பயங்கரவாதம் மற்றும் மத பயங்கரவாத பயிற்சிக்கு எதிராக உறுதியான நிலைப்பாட்டுக்கு பாராட்டு தெரிவித்தார் பிரதமர் நரேந்திர மோடி.
भारतवासियों की तरफ से आपका हृदय से आभार व्यक्त करता हूं। आपने भारत और जॉर्डन के संबंधों को नए पायदान पर ले जाने के लिए बहुत ही सकारात्मक विचार रखे। मैं आपकी मित्रता और भारत के प्रति।
பாகிஸ்தானால் தூண்டிவிடப்படும் பயங்கரவாதத்தை இந்தியா தனது முழு பலத்துடன் எதிர்கொள்ளும் என ஐநாவில் இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி பர்வதனேனி ஹரீஷ் திட்டவட்டமாக தெரிவித்தார்.
Let me be clear. India will counter Pakistan-sponsored terrorism in all its forms and manifestations with all its might. Madam President, in closing, with abiding faith in multilateralism, India reiterates that we stand ready to contribute towards working for peace, security, and prosperity for all. I thank you, Madam President.
இந்திய இராணுவ அகாடமியின் தொன்னூற்றி மூன்று ஆண்டுகால வரலாற்றில் முதல் முறையாக பெண் அதிகாரி ஒருவர் தேர்ச்சி பெற்றுள்ளார்.